வணக்கம். இன்று இந்த அவசரமான ஊடகவியலாளர் சந்திப்பை செய்வதற்கு முக்கியமான இரண்டு காரணங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் அடிப்படையில் விசேடமாக இப்பொழுது நாடு தழுவிய ரீதியாக உள்ளூராட்சி சபைகள் அமைக்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று வடக்கிலும் சகல பிரதேச சபைகள், நகர சபைகளிலும் இந்த அதிகாரங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றது. அப்போ அந்த வகையில் இந்த செயற்பாடுகளின் போது தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு விசேடமாக அது தென்னிலங்கையில் இருக்கின்ற நிலைப்பாடல்ல, நாங்கள் இங்கு அதாவது வடக்கில் நாங்கள் கடைபிடிப்பது, கிழக்கில் கடைபிடிக்கின்ற நிலைமைகள் அல்ல வடக்கில் இருக்கின்றது. அப்போ அந்த வகையில் இது நாள் வரைக்கும் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற சபைகளில் நாங்கள் நடுநிலை வகித்திருக்கின்றோம். இந்த வாக்கெடுப்பில் நாங்கள் கலந்து கொள்ளவில்லை. நாங்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்வோமாக இருந்தால் விசேடமாக இங்கு இருக்கின்ற தமிழ் கட்சிகள் தாங்களால் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த கனவு சிதைக்கப்படும், அது மனக்கோட்டை வெறும் மண்கோட்டையாக மாறிவிடும் என்பதை நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். அப்போ அந்த வகையில் முதலாவதாக எங்களுடைய அரசாங்கத்தினுடைய தீர்மானம், இங்கு யார் எவர் ஆட்சி அமைத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் அந்த ஆட்சிக்கு உதவியாக இருப்போம். அந்த உதவி செய்வதனுடைய நோக்கம் வேறெதுமல்ல, எங்களுக்கு தேவை இருக்கின்றது அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளுக்கு உட்பட்டிருக்கின்ற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். அந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு அந்த சபை மூலமாக கிடைக்கின்ற மானியங்கள் உதவிகளை சரிவர சென்றடைய வேண்டும். அதே போன்று மத்திய அரசாங்கத்தின் கீழ் கிடைக்கின்ற நிதி மூலங்களை சரியான முறையில் திட்டமிட்டு முகாமைத்துவம் செய்ய வேண்டும். அந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் கடுமையாக உழைப்பார்கள் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அப்போ அதனால் இன்றைக்கு யாராவது இங்கு இருக்கின்ற ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற அதாவது இதில் மக்களுக்கு முரணான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால், மீண்டும் இதன் மூலமாக லஞ்ச ஊழல் கமிஷன் போன்றவைகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ செயற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அவைகளை தடுத்து நிறுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அந்த வகையில் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கினாலும் பொதுவாகவே இது எங்களுடைய அரசாங்கம், இது எங்களுடைய உள்ளூராட்சி சபைகள், இது இந்த சபைகள் அனைத்தையும் இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி மூலங்களே இவைகளுடைய தலைவிதியை தீர்மானிக்கப் போகின்றது. அதனால் விசேடமாக அதிலும் கூட நாங்கள் வடக்கில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எல்லா பிரதேச சபைகளையும் பிரதிநிதித்துவம் செய்கின்ற பிரதிநிதிகளை கொண்டிருக்கின்ற கட்சி, அதே போன்ற ஒரு சில இடங்களில் ஒரு தீர்மானகரமான சக்தி. நேற்றும் கூட யாழ் மாநகர சபைக்கு நாங்கள் ஏதாவது முடிவெடுக்க இருப்போமாக இருந்தால் யாருக்காவது ஆதரவளிக்க வேண்டும் அல்லது இன்னொருவருடைய காலை பிடித்து இழுத்துவிட்டு அவரை தரையில் வீழ்த்த வேண்டும் என்று எண்ணம், அந்த வகையான எண்ணங்கள், கீழ்த்தரமான எண்ணங்கள் எங்களுக்கு இருந்திருக்குமாக இருந்தால், அரசியலை சாக்கடையாக மாற்றுகின்ற எண்ணங்கள் எங்களுக்கு இருந்திருக்குமாக இருந்திருந்தால், நேற்று மேயராக தெரிவு செய்யப்பட்டவர்கள் மேயர் அல்ல, நாங்கள் தான் தீர்மானகரமான சக்திகளாக இருந்திருக்கோம். ஆனாலும் கூட நாங்கள் அந்த வகையான சித்து விளையாட்டுக்களை, மக்களை ஏமாற்றுகின்ற விளையாட்டுக்களை, மக்களுக்கான போலியான வாக்குறுதிகளை வழங்குகின்ற கட்சி அல்ல, அரசாங்கம் இல்லை என்பதை இன்றைக்கு மேலும் நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுக்கு வாக்களித்த, எங்களுடைய நேர்மையாக செயற்படுவதற்கு எங்களுக்கு வாக்களித்து எங்களை வரவேற்று எங்களுடைய மனசாட்சியை திறந்து வைத்திருக்கின்ற எங்களுடைய யாழ் மாவட்ட வாக்காளர்களுக்கு, யாழ் மாவட்ட மக்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மக்களுக்கு இன்றைக்கு நன்றாக தெரியும், இன்றைக்கு இந்த ஆட்சி பீடத்தில் இருக்கின்ற தலைவர்கள், தலைமைத்துவங்கள் யார், எவர், என்ன விளையாட்டு விளையாண்டவர்கள் என்பது தெரியும். அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலங்கள் முழுவதுமே தமிழ் தேசிய பரப்பில் இருந்து ஓரங்கட்டப்பட்ட அல்லது தமிழ் துரோகிகள் என்று கூறப்பட்ட, அவர் ராஜபக்சாக்களுடைய அடிவருடிகள் என்று கூறப்பட்ட, அவர் ராஜபக்சாவினுடைய காலை நக்கி பிழைக்கின்றவர் என்று கூறப்பட்ட, முள்ளிவாய்க்காலில் முடிந்த 1 லட்சத்துக்கு அதிகமான உயிர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கூறப்பட்ட, அன்றைய காலகட்டங்களில் அமைச்சரவையில் அங்கத்தவராக இருந்த இங்கிருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள், ஊடகவியலாளர்கள் கடத்தப்படுவதற்கு காரணமாக இருந்ததாக கூறப்பட்ட, மக்களுடைய அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டவர் என குற்றம் சாட்டப்பட்டவர்களோடு இன்றைக்கு ஒன்றாக கூடி குழாவிக் கொண்டிருக்கின்ற நிலைமை இருக்கின்றது. அப்ப இந்த நிலைமையை இன்றைக்கு மக்கள் நன்கு புரிந்திருக்கின்றார்கள், தெரிந்திருக்கின்றார்கள். அதனால் இன்றைக்கு மக்களுடைய கருத்துக்கள் எடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர்கள் ஆட்சி பீடத்திற்கு அதிகாரத்திற்கு வந்திருப்பது மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அல்ல, தாங்களுடைய தனிப்பட்ட இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தாங்களுடைய இந்த காமாளித்தனமான அரசியலை முன்னெடுப்பதற்காக. மீண்டும் நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த சாக்கடையில் இருக்கின்ற அசிங்கமான அரசியலை முன்னெடுக்கின்ற, மக்களுக்கு போலியான வாக்குறுதிகளை வழங்கிய கடந்த காலங்கள் முழுவதுமே ராஜபக்சாக்கள் இனவாதிகள், சஜித்கள் இனவாதிகள், அவருடைய அப்பன் இனவாதி, மாமன் இனவாதி என்று அவர்களை பறைசாற்றிய எந்த வெட்கக்கேடு ரோசம் மானம் இல்லாது இன்றைக்கு அவர்களோடு அணி திரண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மீண்டும் மக்களுக்கு நாங்கள் அறிவுறுத்த விரும்புகின்றோம். இப்படியான நபர்கள் தான் கடந்த காலங்களில் தேர்தலுக்கு முன்னர் எங்களை பார்த்து, தேசிய மக்கள் சக்தியை பார்த்து கூறினார்கள், இனவாத கட்சி, மக்களுக்கு எதிரான கட்சி, வாக்களிக்க வேண்டாம். இன்றைக்கு மக்களை கடந்த காலங்களில் கொலை செய்தவர்களோடு, மக்களோடு பூண்டோடு அழித்தவர்களோடு குழாவிக் கொண்டிருக்கின்ற நபர்களாக மாறி இருக்கின்றார்கள். அதனால் இவர்களுடைய முகத்திரை இன்றைக்கு கிழித்தெறியப்பட்டிருக்கின்றது. இதை மக்கள் நன்கு ஆழமாக கண்களை திறந்து பார்க்கின்றார்கள். அந்த வகையில் போலி தேசிய வாதம் பேசிய, போலியான தமிழ் இனவாதத்தை பேசிய, தமிழ் மக்களுடைய விமோசனத்தை பற்றி பேசிய இவர்கள் தமிழ் மக்களுடைய விமோசகர்கள் அல்ல.
தமிழ் மக்களை மேலும் நாசம் செய்கின்ற, தமிழ் மக்களை மேலும் தமிழ் மக்களுடைய இருப்புக்களை கேள்விக்குறியாக்குகின்ற நபர்களோடு கூட்டு சேர்ந்திருக்கின்ற காவாலித்தனமான அரசியலை முன்னெடுக்கின்ற நபர்கள் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சுட்டிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது விடயமாக, இந்த நிலைமைகள் இங்கு மாத்திரமல்ல, தென்னிலங்கை இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற போது கடந்த காலங்கள் முழுவதுமே ராஜபக்சாக்கள் திருடர்கள். பாராளுமன்றத்தில் ரணில் விக்ரமசிங்க அன்று என்ன சொன்னார்? யார் திருடன்? ராஜபக்சா திருடன். யார் திருடன்? பசில் திருடன், கோட்டா திருடன் என்று பாராளுமன்றத்திலேயே முழங்கியவர். அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் இந்த நாட்டில் இந்த லஞ்ச ஊழல் மோசடியினுடைய பிதாக்கள் யார் என்றால் வேறு யாருமல்ல, ராஜபக்சா. அலிபாபாவும் 40 திருடர்கள் என்கின்ற நாமத்தை சூட்டியவர்கள் கூட வேறு யாருமல்ல, இந்த சஜித் அணியை சார்ந்தவர்கள் தான். கடந்த காலங்களில் இந்த ரணில் விக்ரமசிங்க என்பவர் நரியன் நரியன் என்று கூறியவர் வேறு யாருமல்ல, தலத்தா அத்துக்கோரலா. இந்த ராஜபக்சாக்கள் மாத்திரமல்ல, ரணில் விக்ரமசிங்கா என்பவர் தமிழின துரோகி, தமிழ் மக்களுக்கு துரோகமாக செயல்பட்டவர், தமிழர்களுடைய இருப்பை சீர்குலைத்தவர், தமிழ் கட்சிகளை துண்டு துண்டாக சிதைத்தவர், புலிகள் அமைப்பை சிதைத்தவர், கருணாவை பிரித்தவர் என்ற குற்றச்சாட்டுக்கள் எல்லாவற்றையும் முன்வைத்தவர்கள் இன்றைக்கு அந்த கொழும்பில் கோட்சூட் அணிகின்ற, யாழ்ப்பாணத்தில் வேட்டி கட்டுகின்ற ஜனாதிபதி சட்டத்தரணி என்று கூறப்படுகின்ற நபர்களுக்கு இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு வெட்கமில்லையா ஐயா? இந்த சூடு சுரண் என்று சொல்லுவாங்க தானே. அப்ப இன்றைக்கு நாடு தழுவிய ரீதியாகவும் இந்த கேடுகட்ட அரசியலை நோக்கி பிரவேசித்திருக்கிறார். கடந்த காலங்களில் இந்த அனைவருமே சாக்கடையில் இருந்தவர்கள் என்று கூறிக்கொண்டவர்கள் ரணிலுக்கு எதிராக ராஜபக்சாக்கள், ராஜபக்சாக்களுக்கு எதிராக ரணில்கள். அதே போன்ற சஜித் எடுத்துக்கொண்டு நான் தான் மிக பரிசுத்தமானவன், சுத்தமான அரசியலை செய்கின்றேன், என்ற கையில் ரத்தம் படியாத கரங்கள் என்று கூறியவர் இன்றைக்கு ஒவ்வொரு சபைகளையும் தேடி பார்க்கின்ற போது தெரிகின்றது, அந்த கடந்த காலத்தில் கள்ளர்கள், மோசடிக்காரர்கள், லஞ்ச ஊழலில் மோசடியில் ஈடுபட்டவர்கள், கடந்த காலங்களில் அந்தந்த பிரதேச சபைகளில் கான்கிரீட் போடுகின்ற பொழுது அதையும் திருடியவர்கள், தார் போடுகின்ற பொழுது அதையும் திருடியவர்கள், கன்றக்கா அல்லது அதாவது கழிவகற்றலுக்காக டெண்டர் கால் பண்ணுகின்ற போது அதிலையும் கூட அந்த கழிவையும் அகற்றி சாப்பிட்டவர்கள் யார் என்றால் வேறு யாரும் இல்லை, இந்த ராஜபக்சாக்கள். இந்த திருடர்களுடைய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியோர் யார் என்றால் வேறு யாரும் இல்லை, இந்த ராஜபக்சாக்கள் என்று கூறிய சஜித் பிரேமதாசாக்கள், என்று கூறிய ரணில் விக்ரமசிங்காக்கள், என்று கூறிய சாகர காரியவசம் போன்றவர்கள், என்று கூறிய தலத்தா அத்துக்கோர்லா போன்றவர்கள் எல்லோருமே இன்றைக்கு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் ஆட்டம் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். எதற்காக? இவர்களுக்கு இன்றைக்கு தெரியும். மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், இன்றைக்கு மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு துரோகிகளாக துரோகம் இழைத்தவர்கள் இன்றைக்கு படிப்படியாக தண்டிக்கப்பட்டு வருகின்றார்கள். லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்கள் இன்றைக்கு தண்டிக்கப்படுகின்றார்கள். அவர்கள் மீதான வழக்கு விசாரணை தொடரப்பட்டிருக்கிறது. அதனால் இன்றைக்கு படிமுறையின்படி வரிசையாக இன்றைக்கு இவர்கள் சிறைச்சாலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் அதிலிருந்து மீள்வதற்கு எல்லா கூட்டு களவாணிகளும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு எமது அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் மத்தியில் தப்பான அபிப்பிராயங்களை விதைப்பதற்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்த முடியுமா என்று ட்ரை பண்ணுகின்றார்கள். ஆனால் இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் என்பது, இந்த 2,20,00,000 மக்கள் என்பது கடந்த காலத்தை நோக்கி இனி பயணிக்க மாட்டார்கள். இனியும் இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் வீண் விரயத்துக்குள்ளான நாட்டை மக்கள் உருவாக்க மாட்டார்கள். நாடு படிப்படியாக நகர்ந்து வருகின்றது, முன்னேற்ற திசையை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றது. இந்த நிலைமை தொடர வேண்டும் என்பதே மக்களுடைய விருப்பமாகும். அந்த வகையில் இவர்கள் என்ன கூத்தாட்டம் ஆடினாலும் என்ன கூட்டுக்களை அமைத்தாலும் மக்கள் மத்தியில் இனியும் இவர்கள் எடுபடாதவர்கள். இவர்கள் என்ன விளையாட்டு விளையாண்டாலும் இனி வரும் காலங்களில் இந்த துரோகிகளை, இந்த கூட்டு திருடர்களை மக்கள் இனி அங்கீகரிக்க மாட்டார்கள் என்பதை மாத்திரம் இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அந்த வகையில் தென்னிலங்கையில் இன்றைக்கு அனைவரும் சஜித், ரணில், அதே போன்று மொட்டு கட்சியை சார்ந்தவர்கள், இந்த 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 மூன்று பேரும் சேர்ந்து இன்றைக்கு அணி திரண்டிருக்கின்றார்கள். அந்த அணிதிரள்வு என்பது மக்களுடைய நலன்களுக்கு அல்ல, மக்களுக்கு மோசடி செய்தவர்கள் இவர்கள். ராஜபக்சாக்கள் மக்களுடைய சொத்துக்களை சூறையாடியவர்கள். ஐக்கிய தேசிய கட்சி கடந்த காலங்களில் 1100 கோடி ரூபாய் பிணை மூறி மோசடி செய்கின்ற பொழுது அதே ரணிலுடைய அரசாங்கத்தில் சஜித்தும் பிரதான அமைச்சராக இருந்தவர்கள். அந்த வகையில் இந்த நாட்டில் மோசடிகளினுடைய மும்மூர்த்திகள் என்றால் வேறு யாருமல்ல, இந்த மூன்று பேருமாகும். அதனால் அந்த முக்கூட்டணியையும் மக்கள் இன்றைக்கு தெளிவாக விளங்கி இருக்கின்றார்கள், புரிந்திருக்கின்றார்கள். அதனால் அதன் அடிப்படையில் நாங்கள் மக்களிடம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்வது, இந்த வகையான சித்து விளையாட்டுக்களை கட்டி ஏமாற வேண்டாம். அரசாங்கம் எங்களுடைய அரசாங்கம், எதிர்காலத்தில் எங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற அனைத்து அபிவிருத்தி வேலை திட்டங்களும் தொடரும். அது மக்களுக்கானது. இவர்கள் போன்று மக்களுக்கு துரோகம் செய்கின்ற கூட்டல்ல, தொடர்ந்து மக்களோடு இருந்து மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற அமைப்பாக இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியை முன்னிலை வகிக்கின்றது.
இருந்து ஆரம்பமாகின்றது, ஒரு திங்களிலிருந்து ஆரம்பமாகின்ற இந்த அலுவலகம் வேகமாக மக்களுடைய பிரச்சனைகளை கொண்டு வருவதற்கும் மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தேடுவதற்கும் ஏதுவான அலுவலகமாக மாறும் என்ற முழு நேரத்தில் நாங்கள் அதே போன்று மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவினுடைய முக்கியமான பொறுப்பு கடப்பாடு வேறு எதுவுமல்ல, எங்களுடைய பிரதேசத்தை எங்களுடைய மாவட்டத்தை முன்னேற்றகரமான வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வது. அப்ப அந்த வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுப்பது. அப்ப அந்த அபிவிருத்தி வேலைகளுக்கு இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் யாழ் மாவட்டத்துக்கு பெருந்தொகையான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற நிதியின் மூலமாக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். அப்ப அந்த திட்டங்கள் அனைத்தையும் இன்றைக்கு மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அதை துரிதமாக நடைமுறைப்படுத்துவதற்கும் உரிய அதிகாரிகள் உரிய திணைக்களங்களுடைய ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கும் அவர்களோடு ஒன்றாக கலந்து எங்களுடைய வேலைகள் செய்வதற்கும் ஏதுவான அலுவலகமாகவே இந்த அலுவலகம் மாறியிருக்கின்றது. அதனால் யாழ் மாவட்ட மக்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். உங்களுடைய குறை நிறைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு உங்களுடைய குறைகளை செவிமடுக்கின்ற அலுவலகமாக எங்களுடைய அலுவலகம் இருக்கும். அதனால் நீங்கள் வாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எங்களுக்கு தாருங்கள். நாங்கள் எங்களால் இயன்ற வரைக்கும் உயர்ந்தபட்ச உதவிகளை உங்களுக்காக செய்வதற்கு காத்திருக்கிறோம். நன்றி.
இன்றைய தினம் இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு அலுவலகம் திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களினுடைய கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் துறை அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகரன் ஐயா, மேலும் இங்கே வருகை தந்திருந்த எங்களினுடைய மாவட்ட செயலகத்தினுடைய பதில் மாவட்ட செயலாளர் அவர்கள் மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்கள், எங்களினுடைய இளைய தோழர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இந்த பிரத்யேக உதவியாளர் இந்த பதவி நிலையானது எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில் எங்களினுடைய மாவட்டத்தினுடைய அத்தனை அபிவிருத்திகளையும் தவிர மக்களினுடைய பிரச்சினைகளையும் ஒருங்கிணைத்து தீர்மானம் எடுக்கின்ற மட்டங்களுக்கு கொண்டு சென்று சரியான வகையில் அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய கட்டாய பொறுப்பு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கும் இந்த காரியாலயத்துக்கும் இருக்கின்றது. குறிப்பாக இந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியில் கடந்த பாதீட்டின் வழியாக பல மில்லியன் ரூபாய் அபிவிருத்தி நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற அதே நேரம் மக்களினுடைய பிரச்சனைகளும் செவிமடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த அபிவிருத்தி திட்டங்கள் குறித்த காலப்பகுதிக்குள் நிறைவேற்றப்பட்டு மக்களினுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் மக்களை சென்றடைய வேண்டுமாக இருந்தால் அரச நிறுவனங்கள் மட்டுமல்லாது தனியார் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளை ஒருங்கிணைத்து செயற்பட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இப்போ ஒரு செயற்திட்டம் வருகின்றது என்று சொல்லி சொன்னால் அந்த செயற்திட்டத்தை அமுல்படுத்துவதில் ஒப்பந்தக்காரர்கள், விநியோகஸ்தர்கள் என்கின்ற வகையில் தனியார்களினுடைய பங்கு இருக்கின்றது. அந்த செயல் திட்டம் சரியானதா தவறானதா எவ்வாறு அமைய வேண்டும் என்பதில் மக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளுக்கு பொறுப்பு இருக்கின்றது. இந்த அரசு, தனியார், சிவில் சமூக அமைப்புகள் மூன்றையும் ஒருங்கிணைத்து யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு நீண்ட கால வளர்ச்சிக்காக அரசாங்கத்துக்கும் அரச உத்தியோகத்தர்களுக்கும் உறுதுணையாக இருந்து செயற்பட வேண்டிய காரியாலயமாக இது இருப்பதனால் இந்த பொறுப்பை உணர்ந்து நிச்சயமாக நாங்கள் எதிர்வரும் காலங்களில் தொழிற்படுவோம். எங்களுடைய உத்தியோகத்தர்களோடும் இணைந்து தொழிற்படுவோம். அமைச்சரவர்கள் கூறியது போல மக்கள் தங்களினுடைய பிரச்சனைகளை சொல்லுவதற்கான ஒரு இடமாகவும் அவற்றினை ஒருங்கிணைத்து ஒருங்கிணைப்பு குழுவுக்கு கொண்டு செல்கின்ற ஒரு இடமாகவும் இது அமையும் என கூறிக்கொண்டு இந்த வழங்கப்பட்ட இந்த பதவிக்காகவும் இந்த சந்தர்ப்பத்துக்காகவும் நன்றி கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
யாழ் மாநகர சபையின் முதல்வராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் விவேகானந்த ராஜா மதிவதனி தெரிவானார். யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய தினம் யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது. வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் இன்று காலை 8:30 மணிக்கு நடைபெற்ற கூட்டத்தில் முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். 45 உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபைக்கு நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையும், தமிழ் தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன 4 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருந்தது. கட்சி சார்பில் விவேகானந்த ராஜா மதிவதனியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கனகையா ஸ்ரீகிருஷ்ணகுமாரும் போட்டியிட்டனர். விவேகானந்த ராஜா மதிவதனிக்கு 19 வாக்குகளும் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாருக்கு 16 வாக்குகளும் கிடைத்தது. தேசிய மக்கள் சக்தியின் 10 உறுப்பினர்களும் நடுநிலை வகித்தனர். இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட விவேகானந்த ராஜா மதிவதனி வெற்றி பெற்றதுடன் பிரதி முதல்வர் பதவிக்கு இமானுவேல் தயாளன் தெரிவானார்.
யாழ் மாநகர சபையினுடைய மேயர், பிரதி மேயர் தெரிவு தற்போது நிறைவடைந்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி முன்னிறுத்தின இரண்டு வேட்பாளர்களும் திருமதி விவேகானந்த ராஜா மதிவதனி, திரு இமானுவேல் தயாளன் ஆகிய இருவரும் முறையே மேயர் பதவிக்கும் பிரதி மேயர் பதவிக்கும் பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் 19க்கு 16 என்கின்ற வாக்குகளின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த தெரிவு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேடமாக எங்களுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களித்த அனைவருக்கும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள், மற்ற கட்சி உறுப்பினர்கள், கூடுதலான உறுப்பினர்களை யாழ் மாநகர சபையிலே பெற்றுக்கொண்டிருக்கிற இலங்கை தமிழரசு கட்சி இந்த இரண்டு பதவிகளையும் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியிலே எங்களோடு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எந்தெந்த சபைகளிலே அவரவர் அதிகூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சபையின் நிர்வாகத்தை அமைப்பதற்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கோரியிருந்தோம். இந்த கோட்பாட்டுக்கு அமைவாக இன்றைய தெரிவு இடம்பெற்றிருக்கிறது.
இந்த கோட்பாட்டையே வேறு சில கட்சிகளும் வலியுறுத்தி இருந்தன. தாங்களாகவே சொல்லியும் இருந்தார்கள், எங்களோடு பேச்சுவார்த்தையிலும் இணங்கி இருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக தாங்கள் அறிவித்த கோட்பாட்டுக்கு முரணாக மாறாக இன்றைக்கு அந்த கட்சிகள் செயற்பட்டிருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம்.
சாவகச்சேரி நகர சபையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கா தமிழரசு கட்சி?
ஆம், இருக்கிறது. அங்கேயும் எங்களுக்கும் இன்னொரு கட்சிக்கும் சமனாக உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதிலே போட்டியிடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று அதிகாலை 8:30 மணியளவில் மேயர் பிரதி முதல்வருக்கான தெரிவுகள் எங்களுடைய உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு அம்மையார் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்வுக்கு நான் உட்பட 45 பேரும் எந்தவித இது சலசமும் இல்லாமல் அந்த நிகழ்வை நடாத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு முதற்கண் நன்றி. அத்தோடு எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியிலே என்னொரு பெண் முதல்வராக நிறுத்திய எங்களுடைய கட்சி தலைமைகளுக்கு முதலாவது நான் என்னுடைய சிறந்தாழ்த்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து எங்களுடைய இந்த தெரிவுகளுக்கு கட்சி பேதமின்றி வாக்களித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தோடு இந்த 45 பேர் கொண்ட இந்த சபையை ஒரு பெண் முதல்வராக வெகு சிறப்பாக நானும் தம்பி தயாளன் உட்பட 2 பேரும் ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் என்ற வகையிலே நாங்கள் தயாளன் எங்களோட பிரதி முதல்வர் சொன்ன மாதிரி சரியான திட்டமிடலோடும் இந்த மாநகரத்தின் ஒரு நிலைபேறான அபிவிருத்தியும் மற்றும் ஒரு மக்கள் ஒரு நலன் சார்ந்த திட்டம், அதாவது எங்களுடைய மக்களுடைய ஒரு சிநேகபூர்வமான ஒரு தொடர்பால் கொண்டு எப்பவும் நான் ஒரு பெண்ணாக இருந்து அனைத்து பெண்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருப்பேன். இந்த தெரிவு உண்மையிலே ஒரு ஒட்டுமொத்த பெண்களுக்கு எங்களுடைய தமிழரசு கட்சி கொடுத்த ஒரு அங்கீகாரம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த தமிழரசு கட்சி நான் இரண்டாவது தடவையாக முதல இந்த வட்டாரத்திலே வெற்றி பெற்றிருக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் என்னுடைய 5ஆம் வட்டார மக்கள் மீண்டும் என்னை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற வைத்து இந்த உயரிய சபைக்கு ஒரு உறுப்பினராக அறிவித்து இன்று என்னை ஒரு பெண் முதல்வராக தெரிவு செய்தமைக்கு என்னுடைய 5ஆம் வட்டார மக்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சேவை உங்களுக்கு எப்பவுமே ஒரு சிநேகபூர்வமானதும் அந்யோன்யமான சேவை நடைபெறும். மற்றது நான் இந்த இடத்திலே உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன். உங்களுக்கு மக்கள் எங்களுடைய மக்களுக்குரிய அனைத்து தேவைகளும் நீங்கள் எந்த விதமான ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. எந்த நேரமும் நான் உங்களோடு இருந்து உங்களுக்குரிய சகல சேவையையும் நிறைவான சேவையை என்னாலே வழங்குவேன் என்று சொல்லி இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு, ஏனென்றால் நான் என்னுடைய வட்டாரத்திலே 2 தடவையாக என்னுடைய மக்களோடு நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்ல போனால் அவர்களுடன் நான் இரவு பகல் எந்த நேரம் ஒரு சேவையை செய்த ஒரு பெண் பிரதிநிதி என்ற வகையிலே தான் அந்த மக்கள் எனக்கு இன்றும் வாக்களித்து என்னை இந்த முதல்வராகி ஆக்கியிருக்கணும். ஆனால் இந்த முதல்வர் ஆக்குறதுக்கு எங்களுடைய கட்சி தலைமைகள் உண்மையிலே அவைக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இந்த பதவியை அவர்களிடம் போய் கேட்டதும் இல்லை. ஏனென்று சொல்லிச்சான அவர்களே இதற்குரிய பொறுப்பு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்றதை சொல்லி எங்களுடைய அரசியல் தலைமைகள் எல்லாம் ஒன்று கூடி இந்த முடிவை எடுத்து என்னை கொண்டு இந்த ஒரு பெண் முதல்வராக தெரிவு செய்தமைக்கு மீண்டும் மறுமுறை எனது கட்சிக்கும் கட்சி தலைமைகளுக்கும் சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் என்னோடு இந்த தேர்தல் காலத்திலே போட்டியிட எனக்கு ஆதரவு வழங்கிய என்னுடைய சக உறுப்பினர்களான என்னுடைய வேட்பாளர்களாக இயங்கிய புவனேந்திரன் தயாளேஸ்வரி, சரஸ்வதி சிவராஜ், சதீஷ்குமார் பானிஜா, மற்ற இன்னும் ஒரு பானிஜா இருக்கிறார். இந்த 4 பேருக்கும் இந்த நேரத்திலே நான் என்னுடைய நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தோடு எனது சேவை ஒரு நிறைவான சேவையை நான் உங்களுக்கு ஆற்றுவேன் என்று இந்த இடத்திலே ஒரு ஆணித்தரமாக கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.